பரபரப்பான paris தெருக்களின் கீழே இருள் படர்ந்த சுரங்கம் ஒன்றுள்ளது. இங்குதான் லட்சக்கணக்கானோர் தங்கள் இறுதி உறக்கத்தை உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். பாரீஸின் பாதாள கல்லறைகள் உலகின் மிக புதிரான இடுகாடுகளில் ஒன்றாக திகழ்கிறது. இந்த நிலத்தடி கல்லறைகளில் ஆறு மில்லியனுக்கும் மேற்பட்ட மக்களின் எலும்புகூடுகள் உள்ளன. இது paris நகர வரலாற்றின் கொடூரமான வரலாற்றை பறைசாற்றுவதாக உள்ளது. பதினெட்டாம் நூற்றாண்டில் paris நகரம் கடுமையான பொது சுகாதார பிரச்சனையை சந்தித்த போது இந்த பாதாள கல்லறைகள் உருவாகின. நகரத்தில் உள்ள சுடுகாடுகள் அனைத்தும் பிணங்களால் நிரம்பி வழிந்ததோடு இதிலிருந்து தொற்றுநோய்களும் மக்களுக்கு பரவ ஆரம்பித்தன. இதற்கு தீர்வுதான் என்ன என பலரும் யோசிந்துக் கொண்டிருந்த நிலையில், paris நகரத்தின் பல அற்புதமான கட்டிடங்களுக்கு கற்களை வழங்கி வந்த சுண்ணாம்பு குவாரிகளை கல்லறையாக பயன்படுத்த முடிவு செய்தனர். ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தாறாம் ஆண்டு நகரத்தில் அனைத்து இடுகாடுகளிலும் உள்ள மனித எலும்புகள் சேகரிக்கப்பட்டு நிலத்திற்கு அடியில் அமைந்துள்ள சுரங்கத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டன. இவை யாவும் வெளியுலகுக்கு தெரியாமல் மிகவும் ரகசியாக செயல்படுத்தப்பட்டது. சுரங்கத்திற்கு எடுத்து வரப்பட்ட எலும்புகூடுகள் அனைத்தும் பாதாள கல்லறையின் சுவற்றில் வரிசையாக அடுக்கி வைக்கப்பட்டன. ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தாறாம் ஆண்டு ஏப்ரல் ஏழாம் தேதி இந்த பாதாள கல்லறைக்கு paris முனிசிபல் கல்லறை என பெயர் வைக்கப்பட்டது. சிக்கலான பிரச்சனைக்கு உடனடி தீர்வாகவே இந்த பாதாள கல்லறை அமைக்கப்பட்டது. ஆனால் நாளடைவில் இது மக்களின் ஆர்வத்தை தூண்டும் கவர்ச்சிகரமான இடமாக மாறிப்போனது. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் தொடக்கத்திலிருந்து இந்த பாதாள கல்லறையை பார்வையிட பலர் வரத் தொடங்கினர். கச்சேரிகள், தனியார் நிகழ்ச்சிகள் போன்றவற்றை நடத்துவதற்கு புதுமையான ஒரு இடமாகவும் இது மாறிப்போனது. பின்னர் சில கட்டுமான பணிகள் மற்றும் புதுப்பித்தலுக்கு பிறகு இந்த பாதாள கல்லறை ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்து நான்காம் ஆண்டு முதல் பொதுமக்களின் பார்வைக்கு அதிகாரப்பூர்வமாக திறந்து வைக்கப்பட்டது. இந்நகரத்தின் கடந்த காலத்தை எடுத்துரைக்கூடியதாக திகழும் இந்த இடம் பிரபலமான சுற்றுலா தலங்களில் ஒன்றாகவும் திகழ்கிறது. இன்று இந்த பாதாள கல்லறையை paris நகர அருங்காட்சியகம் பராமரித்து வருகிறது. இந்த பாதாள கல்லறை paris நகரத்தின் நுழைவாயிலான பேரியர் டி என்ஃபெரிலிருந்து தெற்கு நோக்கி வெகு தொலைவு வரை நீண்டுள்ளது. ஆனால் குறைவான தூரத்திற்கு மட்டுமே பொதுமக்களால் செல்ல முடியும். paris நகர நிலத்தடி சுரங்கத்தில் ஒரு சிறிய பகுதியில் மட்டுமே எலும்புக்கூடு கல்லறைகள் அமைந்திருந்தாலும், இந்த இடம் முழுவதுமே பாதாள கல்லறை என்றே பொதுவாக அழைக்கப்படுகிறது.